வணக்கம் மக்களே. நான் கொஞ்ச நாள் முன்னாடி என்னோடய பொழுதுபோக்கு என்னென்னா, டெய்லி என்னால் ஒய்டியில் பார்க்க முடியாது. ஸோ கொஞ்சம் பின்னோக்கி பார்க்க போகும்போது ஒரு சேனலில் போய் பார்த்தேன். ஒரு அம்மா பேசியிருந்தாங்க, குழந்தைகளை எப்படி வளர்க்கணும், குழந்தைங்கன்னா எப்படி இருக்கணும், எப்படி ஒழுக்கத்தை சொல்லி வளர்க்கணும் சொல்லியிருந்ததை பார்த்து புல்லரிச்சு போச்சு. அடப்பா, இப்படி தாண்டா, இந்த மாதிரி ஒரு தாய் இருந்தால் எந்த குழந்தையும் நல்லா இருக்கும். ச்சே, இந்த மாதிரி ஒரு அம்மா கிடைக்கலையே அப்படின்னு கொஞ்சம் ஃபீல் பண்ணிக்கிட்டே இருந்தேன். குழந்தைகளை எப்படி வளர்க்கணும், குழந்தைகளுக்கு ஒழுக்கம்னா என்ன, குழந்தைகளை எப்படிலாம் பண்ண வைக்கணும், குழந்தைங்களுக்கு எது ரைட்டு எது தப்பு, இப்படி தாங்க சொல்லி வளர்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே இந்த அம்மா மாதிரி குழந்தைய வளர்க்க முடியாதுடான்னு நினச்சிட்டு அந்த கமெண்ட்ஸ்க்கு பின்னாடி போகும்போது ஒரே ஒரு கமெண்ட்ஸ் பார்த்தேன். அந்த கமெண்ட்ஸ் பார்த்த பிறகு அவர் ஒரு ஐடி லிங்க் கொடுத்துருந்தாரு. சரி என்னமோ கொடுத்துருக்காரு, இந்த அம்மா இங்கேயே இவ்வளோ குழந்தை வளர்க்க சொல்லியிருந்தா, சே குழந்தை வளர்ப்புக்கு இவங்கள மாதிரி இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த லிங்கை கிளிக் பண்ணி போய் பார்த்தா, கடவுளே, குடும்பமா குடும்பத்தோட போலீஸ் ஸ்டேஷன் போயிருப்பாங்களா? இவங்க மட்டும் இல்லை, இவங்க குழந்தைகளோட. என்னடா தப்பு அப்படின்னு பார்த்தா, ஓ சீட்டிங் கேஸ், சின்னதாக இல்லை, கொஞ்சம் ஒரு ஒரு சில கோடிகள், கோடிகளோ கேடிகளுக்கு கோடிகள்லாம் சாதாரண விஷயம் தானே. அடி இப்படியெல்லாம் பேசுகிற நீ தான் இவங்கள வளர்த்தியாம்மா? ஏங்க மேடம், அதை இவ்வளோ அட்வைஸ் பண்ண நீங்கள் அன்னைக்கே நல்லா வளர்த்துருக்கலாம்ல. சரி விடுங்க, பட்டாதான் புத்தி வருங்கிறது நம்ம நாட்டோட இயல்பு. ஒருவேளை நீங்கள் பட்டு பட்டு இப்படிலாம் குழந்தைகளை வளர்த்து கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு வெக்கப்பட்டு துக்கப்பட்டு எல்லாத்தையும் பட்டு பட்டு இன்னைக்கு அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறீங்க. ஓகே ஓகே, சரி விடுங்க. காஞ்ச மரம்தான் கல்லடிப்படும். காஞ்ச மரம் இல்லை, காய்ச்ச மரம் தான் கல்லடிப்படும். சாரி, நான் கொஞ்சம் மறந்துட்டேன் போல இருக்கு. ஆனால் இது காஞ்ச மரம் தான், இது காய்ச்ச மரம் இல்லை. பழைய இடத்துல காய்ச்சதை பிடுங்கின மரம்.